போனால் நெத்திக்குது. நான் இப்படி வந்துட்டேன்னா பேஞ்சிருது. நான் பொழுதுக்கு அதுக்கு பின்னாலேயே சுற்றி நிற்க முடியுமா?
முடியாது முடியாது.
அதுக்காகவே வேண்டி ஒரு ஷெட்டு போட்டு அது இந்த மாதிரி பாரு, இந்த மாதிரி தான் வலிஞ்சு போகிற மாதிரி போட்டு கோணையெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி காவை மாதிரி பண்ணி அந்த ஆட்டை ஒரு தொட்டியை வச்சு செஞ்சு இப்போ அதுதான் நடந்துன்னு இருக்குது.
நியாயம்தான்பா. அதில் வளைஞ்சு வருதில்ல. ம்
இது வெளியே பெஞ்சது போக மீதி இருக்கிறது ஏதோ எனக்கு அதே போதும்.
ம் ம்
இதுதான் நடந்துன்னு இருக்குது. இதாங்க ஐயா, நிறைய வேணும், நிறைய மாடு வேணும், நிறைய சாணி மூத்திரம் வேணும்னுலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்.
ம் ம்
ஒரு மாட்டில் கிடைக்கிற சாணி மூத்திரம் மட்டும் இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அதை சேகரிக்க முடியுமானா முப்பது ஏக்கராவுக்கு போதும்.
ம்
அது அடே சாமி தான்.
அதே சாமி. ஆ
இதான் போகும்போது கல்லுகள் எடுத்து அடிச்சிட போகிறீங்க.
அதான் ஒரு பாத்து போகிறாரு, ஒரு பேரை சொல்கிறீங்க எப்படி நீங்கள்
ஆச்சா, முப்பது ஏக்கராவுக்கு போதும். இது இப்படின்னா நான் ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடி, நான் ஆராய்ச்சிக்கு செல்ல நான் அவங்க சொல்கிறத செஞ்சு பார்ப்பேன் ஒழிய ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
செஞ்சு பார்த்துட்டீங்க.
இது நிரூபணமானது.
ம்
அதுக்கு பின்னால் எனக்கு இதை பற்றி சொன்ன ஒரு ட்ரைனிங்கெல்லாம் போவோம், எங்கே நடந்தாலும் போவோம்.
ம்
கடைசியாக திருச்சியில் ஒரு ஒன்பது நாள் நடத்தினாங்க ஒரு அதே ஆள் ஒரு ட்ரைனிங்.
ம்
போகிறது தான் என்ன வேலை தின்னுட்டு போ போயிட்டு போயிட்டாக்கா அங்கே போகும்போது ரெண்டு கிலோ வெல்லம் ரெண்டு கிலோ மாவுன்னு சொன்னேன் இல்லையா, இரநூறு லிட்டருக்கு. அவர் ஒரு கிலோ மாவு ஒரு கிலோ வெல்லம் போதுன்ட்டார். அதுக்கு பின்னால் அவ்வளோ ஆராய்ச்சி செஞ்சு சொல்லிட்டார். அதில் பாதி பாதி மிச்சம் ஒரு ட்ரம்முக்கு மூணு நூறுரூவா மிச்சம் ஆயிடுச்சா.
ம் ம் ம்
இப்படி தான் போயிடுது. அதுலேயே வந்து இன்னொன்று நிறைய செலவு பண்ண முடியல அப்படின்னாக்கா அதே அளவு தான் வெல்லம் அவ்வளோ தேவையில்லை, ஒரு கால் கிலோ போட்டோம்னா ஒரு இன்னொரு சொல்யூஷன் ஆகுது. ரெண்டாம் தரம் சாம்பாருக்கு பதில் ரசம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியும் செய்யலாம்.
ம்
ஆனால் எடுத்ததுமே புரியுதுங்களா, இயற்கை விவசாயம் செஞ்சு நம்மளுக்கு பெரிய கோட்டீஸ்வரம் எல்லாம் எல்லாம் ஆகிடும், இது வந்துடும் அது வந்துடும் நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாள் செய்யணும்.
செஞ்சு மண் தரம் வரணும்.
ஆமாம், இப்போ என்னன்னா நமக்கு விவரம் வந்த நாளில் இருந்து ஐயா இருபத்தஞ்சி வயசு வாலிபராக உரத்தையும் பூச்சி மருந்தையும் கொட்டி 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 அதை நாசம் பண்ணி வச்சுக்கிறீங்க. இதை மண்ணு நாசம் பண்ணி வச்சுட்டாங்க.
மண்ணை கெட்டு போச்சு. கீழே மருந்து, மேலே மருந்து, உரம்.
அது அது வந்து பெரிய சமாச்சாரம். அது அது போட்டால் தான் வருது. போனால் நெத்திக்குது. நான் இப்படி வந்துட்டேன்னா பேஞ்சிருது. நான் பொழுதுக்கு அதுக்கு பின்னாலேயே சுற்றி நிற்க முடியுமா?
முடியாது முடியாது.
அதுக்காகவே வேண்டி ஒரு ஷெட்டு போட்டு அது இந்த மாதிரி பாரு, இந்த மாதிரி தான் வலிஞ்சு போகிற மாதிரி போட்டு கோணையெல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி காவை மாதிரி பண்ணி அந்த ஆட்டை ஒரு தொட்டியை வச்சு செஞ்சு இப்போ அதுதான் நடந்துன்னு இருக்குது.
நியாயம்தான்பா. அதில் வளைஞ்சு வருதில்ல. ம்
இது வெளியே பெஞ்சது போக மீதி இருக்கிறது ஏதோ எனக்கு அதே போதும்.
ம் ம் ம்
இதுதான் நடந்துன்னு இருக்குது. இதாங்க ஐயா, நிறைய வேணும், நிறைய மாடு வேணும், நிறைய சாணி மூத்திரம் வேணும்னுலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்.
ம்
ஒரு மாட்டில் கிடைக்கிற சாணி மூத்திரம் மட்டும் இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அதை சேகரிக்க முடியுமானா முப்பது ஏக்கராவுக்கு போதும்.
ம்
அது அடே சாமி தான்.
அதே சாமி. ஆ
இதான் போகும்போது கல்லுகள் எடுத்து அடிச்சிட போகிறீங்க.
அதான் ஒரு பாத்து போட சொல்றீங்களா எப்படி
ஆச்சா, முப்பது ஏக்கரா போதும். இது இப்படின்னா நான் ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடி, நான் இந்த ஆராய்ச்சிக்கு செல்ல நான் அவங்க சொல்றதை செஞ்சு பார்ப்பேன் ஒழிய ஆராய்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
செஞ்சு பார்த்துட்டீங்க? ம் ம்
இது நிரூபணமானது. அதுக்கு பின்னால எனக்கு இதை பற்றி சொன்ன ஒரு ட்ரைனிங்க்கெல்லாம் போவோம், எங்கே நடந்தாலும் போவோம்.
ம்
கடைசியாக திருச்சியில் ஒரு ஒன்பது நாள் நடத்தினாங்க ஒரு அதே ஆள் ஒரு ட்ரைனிங்.
ம்
போகிறது தான் என்ன வேலை தின்னுட்டு போயிட்டு போயிட்டாக்க அங்கே போகும்போது ரெண்டு கிலோ வெல்லம் ரெண்டு கிலோ மாவுன்னு சொன்னேன் இல்லையா, இரநூறு லிட்டருக்கு. அவர் ஒரு கிலோ மாவு ஒரு கிலோ வெல்லம் போதும்ட்டார். அதுக்கு பின்னால் அவ்வளோ ஆராய்ச்சி செஞ்சு சொல்லிட்டார். அதில் பாதி பாதி மிச்சம் ஒரு ட்ரம்முக்கு மூணு நூறுரூவா மிச்சம் ஆயிடுச்சா.
ம் ம் ம்
இப்படி தான் போயிடுது. அதுலேயே வந்து இன்னொன்று நிறைய செலவு பண்ண முடியல அப்படின்னாக்க அதே அளவு தான் வெல்லம் அவ்வளோ தேவையில்லை, ஒரு கால் கிலோ போட்டோம்னா ஒரு இன்னொரு சொல்யூஷன் ஆகுது. ரெண்டாம் தரம் சாம்பாருக்கு பதில் ரசம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியும் செய்யலாம்.
ம்
ஆனால் எடுத்ததுமே புரியுதுங்களா, இயற்கை விவசாயம் செஞ்சு நம்மளுக்கு பெரிய கோட்டீஸ்வரம் எல்லாம் எல்லாம் ஆகிடும், இது வந்துடும் அது வந்துடும் நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாள் செய்யணும்.
செஞ்சு மண் தரம் வரணும்.
ஆமாம், இப்போ என்னன்னா நமக்கு விவரம் வந்த நாள்ல இருந்து ஐயா இருபத்தஞ்சி வயசு வாலிபராக உரத்தையும் பூச்சி மருந்தையும் கொட்டி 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 அதை நாசம் பண்ணி வச்சுக்கிறீங்க. இதை மண்ணு நாசம் பண்ணி வச்சுட்டாங்க.
மண்ணை கெட்டு போச்சு. கீழே மருந்து, மேலே மருந்து, உரம்.
அது அது வந்து பெரிய சமாச்சாரம். அது கோடி கோடி கோடியாக கொள்ளடிக்கிற சமாச்சாரம். அது போட்டால் தான் வருது. இப்போ நம்ம மாத்திரை வாங்கி திட்டினா தான் தலைவலி போகுதுன்றமே அந்த மாதிரி. பரவாயில்ல, நான் யாரையும் எதையும் குறை சொல்லலை. நானும் ஒன்றும் பெரிய யோக்கியம் இல்லை, எல்லாம் செஞ்சவன் தான். இப்போ பதினேழு வருஷமாக அதான் நடந்துன்னு
சாராயம் குடிக்கிற உடம்பும் உரமோட மண்ணு ஒன்று ஒன்று ஒன்று
எல்லாம் ஒன்று எல்லாம் நடந்துருந்தாங்கிறான், போயிருந்தாங்கிறான், வந்திருந்தாங்கிறான். ஆனால் உடம்புல எவ்வளோ இருக்குது, தூங்கி எழுந்து பேஸ்ட்லேருந்து நைட்டு படுக்கிற வரலும் மருந்து மாத்திரை என்ன ஏதாவது சாப்பிட்றோம்.
அப்படிதான் காலம் வருது.
கடைகளில் விற்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறியிலிருந்து எல்லாமே நான் கூட சில சமயத்தில் வாங்கி சாப்பிட்றேன். நானே பூரா உற்பத்தி பண்ணுறேன்னு நான் போயெல்லாம் சொல்ல மாட்டேன். இதை போடுவேன், வந்துச்சுன்னா செய்வேன், இல்லைன்னா ஆத்திரம் அர்ஜென்ட்டுக்கு வாங்கிக்க வேண்டியதுதான். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உடனே எல்லாம் மாற்றிக்கோங்க அப்படின்னெல்லாம் வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் மாற்ற முடியும்.
நீ ஒரு அஞ்சு ஏக்கரா பண்ண பண்ணுறியா, ஒரே ஒரு ஏக்கரா நான் சொல்கிற நான் சொல்கிற மாதிரி இல்லை, யாரோ சொன்ன மாதிரி இயற்கை விவசாயம் இந்த மாதிரி ஒரு நாட்டு மாட்டை வச்சு சாணியை வச்சு மூத்திரத்தை வச்சு செஞ்சு விடு பண்ணு, புரியுதா?
சொல்லுங்க.
ஒரு ஏக்கரா செய்ய இஷ்டம் இல்லையா, அரை ஏக்கரா செய்.
ம் ம் ம்
அதில் நீ ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் உரம் பூச்சி மருந்து இல்லாமல் விளைய வச்சு கொடுக்கணும்னு அக்கறைப்படாத. அவன் வேணுன்றவன் எங்கேயோ வாங்கி சாப்பிட்டுன்னு போகிறான்.
நம்மளுக்கு வேணும்.
உங்களுக்கு உன் வீட்டுக்கு வேண்டிய அரிசி, வேற ஏதோ ஒரு காய்கறிகள், அது இது உன்னால் என்ன செய்ய முடியுமோ பருப்பு பண்ணி செஞ்சுக்க, ஏதோ ஒன்று தோரணம். அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வரும் வராது போயிடும், நான் அதெல்லாம் சொல்லலை. அந்த குறைஞ்சபட்சம் அந்த அரிசியாவது நீ சொந்தமாக விளைய வச்சு சாப்பிடணும்.
கொஞ்சம் குறைக்கணும், எல்லா இதுவும் குறைச்சி தான்.
அது கூட நிறைய நம்பருங்க போட்டு நெல் அது இது போட்டு எல்லாம் வருது. நான் அதுங்களெல்லாம் நான் குறை சொல்லலை. இருக்கிற ஜனங்கள் தொகைக்கு வந்து இதெல்லாம் நிறைய விளைய வச்சாதான் அவன் தின்ன முடியுன்ற ஒரு கொள்கைக்கு வந்துட்டாங்க. நான் அதையும் குறை சொல்லலை. நிறைய பாரம்பரிய அரிசி இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் வகை இருக்குது. மூவாயிரம்லாம் இப்போ இல்லை, எல்லாம் ஒழிச்சிட்டாங்க. ஏதோ ஒரு பத்து இருபது வகை இருக்குது. அதை நீங்கள் தேடுங்க, கிடைக்கும். அந்த க பாரம்பரிய அரிசிங்களே நெல்லே போட்டு அது விளைய வச்சு சாப்பிடுங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது. ஆனால் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணியெல்லாம் நான் சொல்லலை, சொல்கிறதும் நம்பிக்குவோம், அவ்வளோதான்.
ம்
அதாவது செய்யுங்க. மீதி வந்து மருந்து அடிக்கிறது அது இது இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நானே கூட ஆரம்ப காலத்தில் சொன்னால் சிரிக்கக்கூடாது, இந்த சொல்யூஷன் பண்ணி நெல்லுக்கு நெல் நட்டேன், கிச்சடி நெல் நட்டேன். கிச்சடி நெல் கிடைக்கல, எல்லாம் முடிச்சு விட்டாங்க. அது இங்கே எங்கே இருக்குது? எங்கேயோ இங்கே இந்த திருநெல்வேலியில் ஒரு மேஜர் செய்கிறாரு பண்ணையம்னு அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் கப்பு சிப்புன்னு ஆகிட்டார். என்ன பண்ணோம்னா நம்ம விவசாயிங்கிட்ட நான் குறை சொல்ல, நானும் விவசாயி தான் பிடிக்கும். இதெல்லாம் வாங்கினா குடுக்கல வாங்கலைன்னா மனசு வர்றதில்ல கொடுக்கறதுக்கு. அவர்கிட்ட எல்லாம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல, அவர் எனக்கு கண்டுக்கவே இல்லை.
கொடுக்கல.
நான் அப்புறம் வந்து அவர் திரும்ப ஃபோன் பண்ணேன், ஐயா அவர் பேங்கில் ஆஃபீஸ் வந்து கிட்ட இருக்கிறேன், இங்கே எந்த சந்தேகமும் வேணாம், என்ன விலைன்னு சொல்லு, நான் பணம் அனுப்புகிறேன், உங்கள் வீட்டுக்கு வந்த பின்னால் அனுப்பு.
ம்
அப்புறம் அனுப்பிச்சார். அது வந்து வந்துச்சு போச்சு. அப்புறம் இந்த பக்கம்லாம் வாங்கிட்டு போனாங்க. இப்போல்லாம் நிறைய எல்லாமே எல்லா பரம்பரை பாரம்பரிய நெல்லுமே உங்களுக்கு கிடைக்குது.
ஆஹா கிச்சனில் வந்து செல்லம்.
எது எது வேணாலும் அதெல்லாம் பேர் சொன்னால் விடிய விடியன்னா கூட பேசணும், அது வேணாம் உங்களுக்கு. அப்புறம் ஒன் நேரம் போனால் அதெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுவீங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கூடுமானவர்களும் காய்கறிகளை செஞ்சாருங்க. இப்போ இந்த சொல்யூஷன் எதுக்கு மட்டும், எதுக்கு கொடுக்குறது? நெல்லுக்கு மட்டுமா? எந்த பயிராக இருந்தாலும் விடு,
ம்
அதையே டைல்யூட் பண்ணி, அதாவது அதையே வந்து தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணு, அதே போதும். பூச்சி கீச்சி வருதா இருக்கிறதா அதுக்கு நிறைய இருக்குது, இயற்கை விவசாயத்திலே நிறைய இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் சொல்லி இருந்தாலாம் இப்போ ஆகாது. நீங்கள் நீ அதை செய்ய ஆரம்பிச்சேன்னா உனக்கு வீட்டு தேடி வரும் எல்லாமே, புரியுதுங்களா? நான் இப்படி தான் ஆரம்பத்தில் கிச்சடி நெல் போட்டு சொல்யூஷனே தான் விட்டுன்னு இருந்தேன். கடைசியில் என்ன ஆகிப்போச்சு, இந்த அதுக்கு பாதி வயல் வந்து இவ்வளோ இவ்வளோ உயரம், அந்தாட்டை இவ்வளோ இவ்வளோ உயரம், என்னவா இருக்கும்
ம் ம் தெரியலையே.
கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
சொல்யூஷன் விட்டோம்னாக்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கரெக்டாக போயிடும்,
ம்
புரியுதா? தண்ணி நின்று போகுது. திரும்பவும் தண்ணி வந்தால் எடுத்து விட்டா திரும்ப அங்கே போய் தான் அந்தாட்ட போகணும். அந்த மாதிரி சூழ்நிலை. இது என்னடான்னு ரோட்டு மேலேயே நிலம் போகிறவங்க வரவங்க எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேங்க்காரனுக்கு கொழுப்பேறி போச்சு,
ம்
நிறைய காசு இருக்குதாட்டங்குது. அந்த ஆள் கரும்பு போட்டான், மஞ்சள் போட்டான், வாழை போட்டான், நான் பண்ணாத பயிரே இல்லை. இதில் உரம் போட்டு பண்ணதில்லை. இதாக இருந்துச்சே, இப்போ அதுக்கெல்லாம் நே வேட்டு வச்சிருச்சே. இந்த வெல்லம் நம்மளுக்கே இல்லை, கொள்ளு நமக்கே இல்லை, இதெல்லாம் அரைச்சி அரைச்சி ஒரு கொழுப்பு சாணியில் ஊற்றுறாங்க. கேள்வி.
ம்.
சரி பரவாயில்ல, எனக்கு நல்ல எதனா செய்யணும்னா இதுதான் வரும் எனக்கு. ஆனால் அதை பற்றி பெரும்பாலும் கவலைப்படுறதில்ல. இந்த மாதிரி ஆகி கூட சரி இயற்கையில் நெல் வந்துச்சுன்னா ஏதோ ஒரு நாலஞ்சு மூட்டை வந்தால் கூட போதும், நம்ம வந்து இயற்கையில் விளைஞ்சி சாப்பிடலாம்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அது ஒன்றும் நான் பண்ண முடியல. மற்றபடி இன்னும் உரம் போடுறவனா இருந்தால் என்ன பண்ணுவான், எல்லா தாவுக்கும் போய் அரைச்சிட்டு வந்துடுவான். அது நாலும் துட்டும் சரியாக ஒரே வந்துடும்.
நாலுக்கும் ஒரே மாதிரி பெய்யாது, ஒரே மாதிரி நெல் வரும்.
நான் அப்படி செய்ய முடியல. இதை இதை போய் தண்ணி எடுத்துன்னு போய் அவன் தெளிக்கிறான், இது முடிஞ்சு போச்சு. ஒரு அதிசயம் சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒம்பது மூட்டை வந்துடுச்சு.
விளைஞ்சி
ஆமாம், நான் மூணு நாலு மூட்டை வந்தால் போதும் அப்படின்னு நினச்சதுக்கு ஒம்பது மூட்டை வந்துடுச்சு. அதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அது தோட்டம் நிறுத்திக்க. அதுக்கு பின்னால் வேற பயிருங்கள்லாம் செஞ்சேன், மஞ்சள் எது செஞ்சாலுமே இதுங்க தான் சொல்யூஷன் தான்.
சொல்யூஷன் தான்.
எருவு போடலாம். இப்போ எனக்கு கொஞ்சம் பாக்கு தோப்பு வச்சுருக்கிறேன், அதுக்கெல்லாம் எருவு போடணும், புண்ணாக்கு போடணும், அதை போடணும், இதை போடணுன்னாக்கா அந்த குத்தகை எடுக்கிறவன் இவன் ஒன்றுமே போடாத காசு வாங்குறான் வயிற்றுச்சல் போடுவான்ட்டு அவன் கண்ணு மறைக்கிறதுக்காக எருவு கிருவெல்லாம் கொஞ்சம் வாங்கி அங்கங்கே குட்டாம் போட்டு அந்த எருவில் போய் கிளம்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் இங்கே எப்படின்னு தெரியல. தீட்டு துணி, வளையல், செருப்பு, பழைய துணி, கேளுங்க,
இருக்கு. மாத மாத்திரை பேப்பரு அதெல்லாம்.
இதுங்கதான். அதை வந்து அது தனியாக பெருக்கி போகிறதுக்கு ஒரு ஆள் என்ன இவ்வளோ குண்டு கொஞ்சம் கிடக்கும். அதை கொட்டுறவங்கள நான் கூலி ஆளுங்களை குறை சொல்லலை, அவங்க கஷ்டப்பட்டா அவங்க கொடுக்க அவங்க கூலிக்கு அவன் வாங்கிட்டு போகிறான். இது கூட நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக உபயோகப்படுத்துறது தோன்றதில்லை.
ம் ம் ம்
இந்த இதுதான் சொல்யூஷனே தான். புரியுதுங்களா? தைரியமாக செய்யுங்க. நான் என்ன சொல்கிறேன், மொத்தமும் உடனே மாறிட்டு வந்து கட்சியில் ஊரில் தேடின்னு வந்து என்ன பிடிச்சின்னு வம்பு பண்ணுற வேலை கூடாது. ஒரு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா உங்களுக்காக செஞ்சு சாப்பிடுங்க, நஷ்டம் வராது.
ம் பெரிய லாபம் வராது.
அப்புறம் லாபம் வராதுன்னு எல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
ஆ உடம்பாலே
இது இயற்கையில் விளைஞ்சா இன்னைக்கு இந்த அரிசியெல்லாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபா, தொண்ணூறு ரூபா, எண்பது ரூபா விற்கிறான். இது வந்து நான் முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிறான். அது லாபம் இல்லையா?
ஆமாம்,
ரெண்டாவது வந்து நீ வந்து இயற்கையில் விளைஞ்சது நீ சாப்பிட்ற, அதுக்கு லாபம்லாம் வருங்க. இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி ஆகும், அப்பதான் தாங்கும்.
இப்போ என்னன்னாக்கா இதில் யாரும் சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை, ஆமாம் அவன் விஞ்ஞானி ஆகிட்டான். புரியுதா? ஒரு ரெண்டு மூணு சொல்யூஷன் இருந்துச்சு. இப்போ கண்ணா முன்னாடி அவன் அவன் எது ஏதோ சொல்கிறாங்க, நமக்கு அப்படி மயக்கம் வர மாதிரியே இருக்குது. அதெல்லாம் நம்மலாம் நான் செய்யறதும் இல்லை, அதை யோசிக்கிறதும் இல்லை. புரியுதுங்களா? நெல்லுக்கெல்லாம் இதையே அந்த தண்ணி ஊற்றி ஸ்ப்ரேயரில் ரெண்டு மூணு தடவை செஞ்சால் போதும் வரும். நான் கூட என்ன நினச்சேன், பூச்சி வரும் புழு வரும்னுட்டு ஒரு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்க. இதுலேயே செய்கிறது இருக்குது, இந்த மூத்திரத்தில் போட்டு செய்கிறது.
வெள்ளை பூண்டு அது இதெல்லாம் அதெல்லாம் என்னத்துக்கு வேணாம் உங்களுக்கு கொடுங்க. போட்டு ரெடி காய்ச்சணும். ரெண்டு மூணு தடவை காய்ச்சி அதுக்கு அக்னி அஸ்திரான்னு பேர். அதுக்கு எதுவுமே நிற்காது, எந்த பூச்சியும் எதுவும் நிற்காது. அது ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது கடைசி வரலும் தொடவே இல்லை. என்ன காரணம்? இந்த நெய் சுழு ஆ ஊர்னா தான் சொரியறதுக்கே, சும்மாவே செஞ்சுக்க முடியுமா?
பூச்சி விழுகல, அந்த உலகம் இல்லையா?
அந்த அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் ஒரு அனுபவம் இருக்குது எனக்கு. நிறைய செய்யுது. ஆனால் இப்போ நிறைய பயிர் செய்யறதும் இல்லைங்க. ஏதோ சாப்பாட்டுக்கு கொஞ்சம் நெல் போட்டுக்குவேன், மீதி ஏதோ தோப்பில் வர காசு செலவு பண்ணின்னு போக வேண்டியதான். என்னுடைய செலவே வெல்லம் கொஞ்சம் மொத்த மொத்தமாக வாங்கி வச்சுக்குவேன்.
ம்.
கொள்ளு வாங்கி அப்பப்போ அரைச்சி வச்சுக்குவேன், மாவு மட்டும் வச்சுக்குவேன்.
மாவு போட்டு வச்சுக்கிறது.
கொள்ளு மாவு வெல்லம் இதே தான், இதுலேயே தான்.
சாணியும் மூத்திரம், சாணி மூத்திரம்
ஆ சாணி மூத்திரம் தான் மாடு கொடுத்தது. அதுக்கு அதுக்கு வஞ்சனை பண்ணுறது இல்லை.
அதுதான்.
அது இப்படி பார்த்து தின்னா தீனி பத்தலன்னு தெரிஞ்சுக்கணும்னு தட்டு வச்சு வச்சுக்கிறேன், வைக்கப்புல் வாங்கி வச்சுக்கிறேன், தவிடு வாங்கி வச்சுக்கிறேன். ரேஷனில் போடுற அரிசி ரொம்ப பவர் ஜாஸ்தி, அதனால மாவு அரிசி அது சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுடுவோம். அதுவும் சாப்பிட்றதுக்கு அது போட்டுடுது. அதனாலலாம் நஷ்டமெல்லாம் இல்லை. இரநூறு லிட்டர் தண்ணி வச்சுக்கோங்க,
ம்.
வச்சுங்களா. ஒரு பக்கெட்டில் பழசு விட்டலாம், புதுசே வச்சுக்கலாம். ஒரு கிலோ வெல்லம், ஒரு கிலோ கொள்ளு மாவு.
வெல்லம், கொள்ளு மாவு,
நீ வந்து உனக்கு எனக்கு வசதிக்கு இதுனாக்கா பருப்பு எதுவாக இருந்தாலும் வாங்கலாம், ஆனால் வேண்டாம், நீ கொள்ளு மாவு அதுதான் கம்மி விலை.
கொள்ளு மாவு ஒரு கிலோ, வெல்லம் ஒரு கிலோ, இரநூறு தண்ணி.
ஆ ஒரு கிலோ ரெண்டையும் தண்ணி தண் தண்ணியில் போட்டு கலக்கு. கலக்கிட்டு அந்த இரநூறு லிட்டர் தண்ணியில் ஊற்றிட்டு கூட வந்து பத்து கிலோ சாணி,
ம்.
பத்து லிட்டர் மூத்திரம்.
ம்.
ஐயோ எனக்கு அவ்வளோ இல்லையே, கவலைப்படாது. அஞ்சுலேருந்து பத்து லிட்டருக்குள்ளே எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கணும். அதை ஒன்று பின்னா ஒன்று பின்னால் ஒன்று போட்டு கலக்கி ஒரு ட்ரம்மில் போட்டு அதை தண்ணியை திறந்து விட்டா போகிற மாதிரி கீழே ஒரு பைப் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே ஏதோ ஒன்று இருக்கும்.
ம்.
அது க தண்ணி பாஸ்.